சிவகாமியின் சபதம் பாகம் மூன்று நாற்பத்தோராம் அத்தியாயம் அஜந்தா குகையில் புலிகேசியின் உணர்ச்சி மிகுதியையோ கண்ணீரையோ கவனியாதவராய் புத்தபிக்ஷு கேழ்வானத்தில் மிதந்து வந்த பூரண பார்த்து கொண்டே அந்த கிராதகர்கள் என்னை நீ என்றே எண்ணிக்கொண்டு பிடித்து போனார்கள் வனப்பிரதேசங்களையெல்லாம் தாண்டி அப்பால் கொண்டு போனதும் என்னை குதிரை மேல் ஏறச் சொன்னார்கள் நான் குதிரை ஏறத் தெரியாமல் தவித்ததை பார்த்ததும் அவர்களுக்கு சந்தேகம் உண்டாயிற்று நான் பாசாங்கு செய்கிறேனோ என்று அவர்கள் முதலில் எண்ணினார்கள் பிறகு உண்மையாகவே எனக்கு குதிரையை ஏறத் தெரியவில்லை என்று அறிந்ததும் அவர்களுடைய தலைவன் என்னை என்னவெல்லாமோ கேள்விகள் கேட்டான் என்னுடைய விடைகளை கேட்டு அவர்கள் திகைத்தார்கள் உன்னுடைய காதுகளில் நீ குண்டலம் போட்டு கொண்டிருந்தாய் அதற்காக துவாரங்களும் இருந்தன என் காதுகளில் துவாரமே இல்லை என்பதை பார்த்ததும் அவர்களுக்கு நான் நீ இல்லை என்பது நிச்சயமாய் தெரிந்துவிட்டது உன்னை பிடிக்க முடியாததனால் ஏற்பட்ட கோபத்தையெல்லாம் என் பெயரில் காட்டி உபத்திரவப்படுத்தினார்கள் என்னை அடித்த அடியின் தழும்புகள் இதோ இன்னும் இருக்கின்றன என்று புத்தபிக்ஷு தம் முதுகை தொட்டு பார்த்து கொண்டார் ஐயோ அண்ணா அந்த தழும்புகளை பார்த்து எத்தனையோ நாள் நான் தூக்கமின்றி தவித்திருக்கிறேன் ஆனால் அதையெல்லாம் எதற்காக இப்போது ஞாபகப்படுத்துகிறாய் என்று புலிகேசி அலறினார் தம்பி உனக்கு ஞாபகப்படுத்தவில்லை எனக்கு நானே ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன் அதையெல்லாம் இன்றைக்கு எண்ணி பார்த்தால் எனக்கு மனக்கஷ்டம் உண்டாகவில்லை குதூகலந்தான் உண்டாகிறது பரோபகாரம் செய்வதில் உள்ள பலன் இதுதான் ஒருவருக்கு ஒத்தாசை செய்வதற்காக நாம் கஷ்டப்பட்டோமானால் கஷ்டம் அதை அனுபவிக்கும் போது மட்டுமே நீடிக்கிறது சீக்கிரத்தில் அது போய்விடுகிறது அப்புறம் வாழ்நாள் உள்ளவரை நாம் செய்த உதவியை நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகிறோம் ஆனால் தம்பி அந்த பழைய கதையையெல்லாம் இப்போது ஞாபகப்படுத்துவது உனக்கு ஒருவேளை மனக்கஷ்டத்தை உண்டாக்கினால் நான் சொல்லவில்லை என்று நாகநந்தி நிறுத்தினார் அண்ணா என்ன சொல்கிறாய் எனக்கும் அந்த காலத்தை நினைத்தால் எத்தனையோ மகிழ்ச்சி உண்டாகிறது அப்படியானால் சரி கொஞ்ச நேரம் வரையில் அந்த கிராதகர்கள் துன்புறுத்தியதையெல்லாம் பொறுத்து கொண்டிருந்தேன் பொறுக்க முடியாமல் போன பிறகு நான் அஜந்தா புத்த சங்கிராமத்தைச் சேர்ந்தவன் என்று தெரிவித்தேன் உடனே அவர்கள் பயந்து விட்டார்கள் நான் அணிந்திருந்த உடைகள் எப்படி கிடைத்தன என்று கேட்டார்கள் பொய்கை கரையிலே அவை கிடைத்தனவென்றும் நான் அவற்றை வெறுமனே உடுத்திக்கொண்டு பார்க்க ஆசைப்பட்டு உடுத்திக்கொண்டதாகவும் சொன்னேன் என்னை அழைத்துக்கொண்டு திரும்பி அதே பொய்கை கரைக்கு வந்தார்கள் சுற்றி வனப்பிரதேசமெங்கும் தேடி பார்த்தார்கள் கடைசியில் ஏதோ காட்டு மிருகம் உன்னை கொன்று தின்றிருக்க வேண்டும் என்று தீர்மானித்துக்கொண்டு என்னை விட்டுவிட்டு திரும்பி போய்ச் சேர்ந்தார்கள் பிறகு நீ வழி கண்டுபிடித்து பத்திரமாய் போய் சேர்ந்தாயோ என்னவோ என்று கவலையுடன் நானும் அஜந்தாவை நோக்கி கிளம்பினேன் வாதாபி சக்கரவர்த்தி அப்போது குறுக்கிட்டு கூறினார் நீ சொல்லியிருந்தபடியே நான் நதி வழியை பிடித்து கொண்டு போனேன் வளைந்து வளைந்து போன நதியோடு எத்தனை தூரம் போனாலும் மனித சஞ்சாரமே இல்லை அடிக்கடி எதிரியே சுவர் வைத்தது போல் மலை நின்று அப்பால் வழியே இல்லை என்று தோன்றியது போக போக இப்படியே இருந்தது ஒருவேளை நீ சொன்னதை நான் நன்றாய் தெரிந்து கொள்ளாமல் தப்பான வழியை பிடித்து கொண்டு போகிறேனோ என்று எண்ணினேன் அதைவிட பயங்கரமான எண்ணம் ஒன்று தோன்றியது ஒருவேளை நீ என்னை ஏமாற்றி விட்டாயோ சித்தப்பன் மங்களேசனிடம் போய் சமாதானம் செய்து கொண்டு ராஜே பார்க்கிறாயோ என்று நினைத்தேன் கடைசியில் அஜந்தாவின் அற்புத சித்திரக் குகைகளை அடைந்தேன் நீ சொன்னபடியே அங்கு யாரோடும் பேச்சு சிற்பியின் சீடனாக நடித்து காலம் கழித்துக் கொண்டிருந்தேன் ஒரு வாரம் கழித்து நீ வந்து சேர்ந்தாய் உன்னுடைய கதையை கேட்டு உன்னுடைய முதுகிலிருந்த காயங்களையும் பார்த்துவிட்டு உனக்கு நான் மனத்தினால் செய்த அநீதியை எண்ணி ஓவென்று அழுதேன் தம்பி என் விஷயத்தில் உன்னுடைய மனம் அப்போது கூட முழு நிம்மதி அடையவில்லை சங்கிராமத்தின் தலைமை பிக்ஷு நம்மை ஒரு நாள் சேர்ந்தாற்போல் பார்த்துவிட்டார் நாம் நதியில் தனி இடத்திற்குச் சென்று குளித்துக் கொண்டிருந்தபோது அவர் பார்த்தார் உன்னை பற்றி விசாரித்தார் நான் உண்மையை சொன்னேன் அஜந்தா சட்டத்துக்கு நேர் விரோதமாக அந்நியனாகிய உன்னை நான் அங்கே கொண்டு வந்ததற்காக என்னை எவ்விதம் தண்டிப்பாரோ என்று பயந்தேன் ஆனால் குரு என்னை கோபிக்கவும் இல்லை தண்டிக்கவும் இல்லை அன்று சாயங்காலம் அவருடைய தலைமை விகாரத்தில் ஒருவரும் வராத சமயத்தில் நம்மை அழைத்து வைத்து கொண்டு நம்மை பற்றிய கதையைச் சொன்னார் அதை கேட்ட பிறகு உன்னுடைய மன நிம்மதி இன்னும் அதிகமாக குலைந்தது தம்பி என் விஷயமாக உன் உள்ளத்தில் பொறாமை தீ மூண்டு வர வர பெரிதாகி கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது ஆமண்ணா அது உண்மைதான் ஆனால் அதே சமயத்தில் என்னுடைய நீச குணத்தை பற்றியும் நான் அடிக்கடி எண்ணமிட்டு வெட்கமடைந்தேன் உன் பேரில் தவறில்லை தம்பி சிறிதும் தவறில்லை அப்போதும் நான் அவ்வாறுதான் எண்ணினேன் நீயும் நானும் இரட்டைப் பிள்ளைகள் என்றும் இரண்டு பேரில் நான் முதலில் பிறந்தவன் என்றும் தலைமை பிக்ஷு நமக்கு தெரியப்படுத்தினார் நம் தந்தை நான் பிறந்தவுடனேயே என்னை அப்புறப்படுத்தி வைத்திருந்து ஐந்தாவது வயதில் என்னை பிக்ஷுவிடம் ஒப்புவித்தார் உன்னுடைய உயிருக்கு ஏதாவது அபாயம் நேர்ந்ததாக தெரிந்தால் அப்போது மட்டும் என்னைப் பற்றிய ரகசியத்தை வெளிப்படுத்தி என்னை ராஜ்யத்துக்குரியவனாக செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார் இதையெல்லாம் பிக்ஷு குரு நமக்கு சொல்லி உடனே நானே காப்பாற்றும்படியாக நேர்ந்த விதியை குறித்து வியந்தார் என்னுடைய உத்தம குணத்தை வெகுவாக சிலாகித்தார் நான் பிறந்து அரைநாழிகைக்கு பிறகு நீ பிறந்ததாகவும் ஜாதக ரீதியாக நீயே ராஜ்யமாக பிறந்தவன் என்று ஏற்பட்டபடியால் நம் தந்தை உன்னை சிம்மாசனத்துக்கு உரியவனாக தேர்ந்தெடுத்ததாகவும் கூறினார் இது தெரிந்ததும் உன் பேரில் எனக்கு ஏற்கனவே இருந்த அன்பு பன்மடங்கு ஆயிற்று ஆனால் அதே செய்தியினால் உன்னுடைய மனத்தில் விஷம் விட்டது அந்த நிமிஷம் முதல் நீ என்னை மனத்திற்குள் துவேஷிக்கத் தொடங்கினாய் அதை குறித்து நான் ஆச்சரியப்படவில்லை உன் பேரில் கோபம் கொள்ளவும் இல்லை நியாயமாக வாதாபி பட்டத்துக்குரியவன் நான் என்று ஏற்பட்டபடியால் நீ என் பேரில் சந்தேகப்படுவது இயற்கை என்பதை உணர்ந்தேன் உன்னுடைய சந்தேகத்தை அறவே போக்க தீர்மானித்தேன் பிக்ஷு குருவின் காலில் விழுந்து என்னையும் பிக்ஷு மண்டலத்தில் சேர்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டேன் குரு முதலில் ஆட்சேபித்தார் கடைசியில் ஒப்புக்கொண்டார் உன்னுடைய முன்னிலையில் நான் தலையை மொட்டையை அடித்து கொண்டு காவி வஸ்திரம் தரித்த புத்த பிக்ஷு ஆனேன் என்றென்றைக்கும் உலக வாழ்க்கையை துறந்து விட்டதாக சத்தியம் செய்தேன் உன் உள்ளத்தில் மூண்டிருந்த தீ அணைந்தது முன்போல் என்னிடம் அன்பும் விசுவாசமும் கொண்டாய் அண்ணா அது முதல் உன்னையே நான் தெய்வமாக கொண்டேன் எந்த காரியத்திலும் உன் இஷ்டப்படியே நடந்து வந்தேன் நீ சொன்ன சொல்லை தட்டி நடந்ததில்லை அதனால் நீ எவ்வித நஷ்டமும் அடையவில்லை தம்பி உன்னை அஜந்தாவில் விட்டுவிட்டு நான் வெளியேறினேன் மூன்று வருஷ காலம் நாடெங்கும் சுற்றினேன் ராஜ்யத்தின் அதிகாரிகள் இராணுவத் தலைவர்கள் எல்லாரையும் உன்னுடைய கட்சியில் சேரச் செய்தேன் பொது ஜனங்களையும் மங்களேசனுக்கு எதிராக கிளப்பி விட்டு கொண்டிருந்தேன் பக்குவமான காலம் வந்தபோது உன்னை அஜந்தாவிலிருந்து வரவழைத்தேன் பெரிய சைன்யத்துக்கு தலைமை வகித்து நீ வாதாபி நோக்கிச் சென்றாய் மங்களேசன் போரில் உயிரை விட்டான் நம்முடைய புகழ்பெற்ற பாட்டனார் சத்யாச்சிரய புலிகேசி வீச்சிருந்து ஆட்சி புரிந்த சளுக்க சிம்மாசனத்தில் நீ ஏறினாய் அண்ணா உன்னுடைய ஒத்தாசையினால்தான் வாதாபி சிம்மாசனம் ஏறினேன் உனக்கு நியாயமாக உரிய சிம்மாசனத்தை நீ எனக்காக துறந்தாய் என் மனத்தில் சிறிதும் களங்கம் இருக்கக்கூடாது என்பதற்காக உலக வாழ்க்கையையே துறந்த பிக்ஷு ஆனாய் உன்னுடைய மகத்தான பிரயத்தனங்களினாலேதான் மங்களேசனை கொன்று நான் சிம்மாசனம் ஏறினேன் அதற்குப் பிறகு இருபது வருஷ காலமாக நீ எனக்கு அன்னை தந்தையாகவும் மதிமந்திரியாகவும் மந்திரியாகவும் இராணுவ தந்திரியாகவும் இருந்து வந்திருக்கிறாய் இன்று நர்மதையிலிருந்து வடபெண்ணை வரையில் வராக கொடி பறந்து வருவதெல்லாம் உன்னாலே தான் இதையெல்லாம் நான் ஒப்புக்கொள்கிறேன் ஒப்புக்கொண்டு உனக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆனால் இந்த பழைய கதையெல்லாம் எதற்காக இப்போது ஞாபகப்படுத்துகிறாய் உன்னிடம் எனக்குள்ள நன்றியை எந்த விதத்திலாவது நான் தெரிவித்துக்கொள்ள இடம் இருக்கிறதா என்று புலிகேசி கேட்டுவிட்டு ஆவலுடன் நாகநந்தியின் முகத்தை நிலா வெளிச்சத்தில் பார்த்தார் கடுமையான விரதங்களினால் வற்றி உலர்ந்திருந்த பிக்ஷுவின் முகத்தில் புலிகேசி என்றும் காணாத கனிவு தென்பட்டது ஆம் தம்பி நான் உனக்கு செய்திருப்பதற்கெல்லாம் பிரதியாக நீ எனக்கு செய்யக்கூடியது ஒன்று இருக்கிறது என்றார் பிக்ஷு அப்படியானால் உடனே அதைச் சொல்லு இருபத்தைந்து வருஷமாக உனக்கு நான் பட்டிருக்கும் நன்றிக் ஒரு பகுதியையாவது கழிக்கிறேன் தம்பி நீ வாதாபியை விட்டு புறப்படுவதற்கு முன்பே உனக்கு ஒரு ஓலை அனுப்பியிருந்தேன் அல்லவா அதில் என்ன எழுதியிருந்தது என்பது ஞாபகம் இருக்கிறதா எவ்வளவோ விஷயம் எழுதியிருந்தாய் எதை சொல்கிறாய் காஞ்சி சுந்தரியை நீ எடுத்துக்கொள் சிவகாமி சுந்தரியை எனக்கு கொடு என்று எழுதியிருந்ததை சொல்கிறேன் ஆமாம் அதை பற்றி இப்போது என்ன அப்போது கேட்டதையே இப்போதும் கேட்கிறேன் அண்ணா இது என்ன காஞ்சி சுந்தரியை தான் நம்மால் கைப்பற்ற முடியவில்லையே காஞ்சி சுந்தரி உனக்கு கிடைக்கவில்லை ஆனாலும் சிவகாமியை எனக்கு கொடு என்று கேட்கிறேன் அது எப்படி முடியும் உண்மையில் மகேந்திர பலவனுடைய சபையில் அந்த பெண் நாட்டியம் ஆடிய போது நீ ஓலையில் எழுதியிருந்தது எனக்கு ஞாபகம் வந்தது அவளை என்னுடன் அனுப்ப முடியுமா என்று பல்லவனை கேட்டேன் அவன் என்ன சொன்னான் தெரியுமா கலை உணர்ச்சியே இல்லாத என்னுடன் அவள் வரமாட்டாள் என்று சொன்னான் இப்போது மறுபடியும் திரும்பி காஞ்சி மீது படையெடுக்க சொல்கிறாயா வேண்டாம் தம்பி மறுபடியும் படையெடுக்க வேண்டாம் காஞ்சி சுந்தரி உனக்கு கிட்டவில்லை ஆனால் சிவகாமி சுந்தரி எனக்கு கிடைத்தாள் அவளை கொண்டு வந்தேன் என்னை என்ன உண்மையாகவா தம்பி அவளுக்காகவே நான் உன்னைப் போல வேஷம் தரித்தேன் அவள் தந்தையின் உயிரை காப்பாற்றினேன் சிவகாமிக்காகவே படைத்தலைமை தலைமை வகித்து மகேந்திர பல்லவனுடன் மணிமங்கலத்தில் போர் செய்தேன் அவளை முன்னிட்டே போரை நடுவில் நிறுத்திவிட்டு பின்வாங்கினேன் அண்ணா எல்லாம் விவரமாகச் சொல்லு என்று புலிகேசி கேட்க நாகநந்தி தாம் மூன்று வருஷத்துக்கு முன்னால் தென்னாட்டுக்கு வந்ததிலிருந்து செய்ததையெல்லாம் விபரமாக கூறினார் எல்லாவற்றையும் கேட்ட புலிகேசி அண்ணா அந்த நாட்டிய பெண்ணின் மீது உண்மையாகவே நீ காதல் கொண்டிருப்பதாகவா சொல்கிறாய் என்று நம்பிக்கையில்லாத குரலில் வினவினார் ஆமாம் தம்பி சத்தியமாகத்தான் ஆனால் நீ அஜந்தாவில் புத்தகுருவின் முன்னால் செய்த பிரதிஜை என்ன ஆவது நாடெங்கும் காவித் துணி அணிந்து ஸ்திரீலோலர்களாய் தெரியும் கள்ளபிக்ஷுக்களின் கூட்டத்தில் நீயும் சேர்ந்து போகிறாயா அண்ணா தம்பி இந்த கேள்வியை எதிர்பார்த்தேன் இதற்கு மறுமொழி சொல்லவும் ஆயத்தமாயிருக்கிறேன் ஆனால் இரண்டொரு வார்த்தையிலே சொல்ல முடியாது விவரமாக சொல்ல வேண்டும் கேட்கிறாயா கட்டாயம் கேட்கிறேன் ஆனால் சொல்லத்தான் வேண்டுமென்று உன்னை நான் கட்டாயப்படுத்தவில்லை உனக்கு இஷ்டம் இருந்தால் சொல்லு இல்லாவிட்டால் சொல்ல வேண்டாம் என்றார் மாதாபி சக்கரவர்த்தி உண்மையில் மேற்படி விவரத்தை கேட்க புலிகேசியின் புலிகேசியினுள்ளம் துடிதுடித்தது அதே கணத்தில் அவருடைய மனத்தில் அசூயையின் விதையும் விதைக்கப்பட்டது இத்தனை நாளும் புத்த பிக்ஷுவின் இருதயத்தில் தன்னைத் தவிர வேறு யாரும் இடம்பெற்றதில்லை அவருடைய அன்புக்கெல்லாம் தாமே உரியவராயிருந்தார் தம்முடைய நன்மையைத் தவிர பிக்ஷுவுக்கு வேறு எந்த விஷயத்திலும் கவலையும் கவனமும் இல்லாமல் இருந்தது இவ்வளவு காலத்துக்கு பிறகு இப்போது பெண் ஒருத்தி நாட்டியக்காரி அவருடைய உள்ளத்தில் இடம்பெற்றுவிட்டாள் ஆம் இப்போது என்னைக் காட்டிலும் அந்த பெண்ணிடம் தான் பிக்ஷுவுக்கு அபிமானம் அவள் படு இருக்க வேண்டும் என்று புலிகேசி தம் மனத்திற்குள் அசூயையுடன் எண்ணமிட்டார் அத்தியாயம் முடிவு